நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். ஜெயித்தவனுக்கு தான் அடுத்து ஜெயிப்போமா என்கிற பயம் இருக்கும். ஆனால் தோற்றவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கும். சந்தோஷத்திற்காக தன் மனதை கண்டபடி அலைய விடுபவன் சமாளிக்கவே முடியாத பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறான். முடிவெடுத்த பின் ஒரே ஒரு முறை என்று கெஞ்சும் மனதிடம் மயங்காமல் இருங்கள். இன்னும் ஒரே ஒரு முறை என்று தொடங்கும் எதுவும் ஒரு முறையோடு நிற்பதில்லை. பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி ஒத்துக்கொள். ஏன் என்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. பலரது அவமானங்களையும் சிலரது துரோகங்களையும் உன்னை செதுக்கும் உளியாய் மாற்றிக்கொள். உன்னை சிதைக்க வந்தவைகளே உன்னை அழகாய் உருவாக்கும். இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ் மனதுதான். அது என்ன நினைக்கிறதோ அதற்காக முயற்சி செய்ய வைத்து அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணத்தை அமைக்கிறது. எனவே உன் எண்ணங்களை பெரிதாகவும் நல்லதாகவும் வை. நீ உறங்கிக் கொண்டிருந்தாலும் உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீ ஏற்படுத்திக் கொள்ளாவிட்டால் சாகும் வரை நீ உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.